வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சீரற்ற காலநிலையால் மட்டக்களப்பில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்கள் பாதிப்பு. அஸ்வசம கொடுப்பனவு குறித்து நாடாளுமன்றில் வெளியான அறிவிப்பு. குறைய போகும் வாகனங்களின் விலைகள் அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இட்ரமின் அமைச்சரவைக்கு முதலாவது உறுப்பினராக தெரிவான மார்க்கோ. இனி விரிவான செய்திகள். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மூவாயிரத்தி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் தங்களது உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஒன்பது இடைத்தங்கல் முகாம்களில் முன்னூற்றி முப்பத்தி நாலு குடும்பங்களை சேர்ந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பதினேழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்ட பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியூடான போக்குவரத்து நேற்று காலை ஏழு மணி முதல் மீண்டும் இடம்பெறுவதாக பொலனறுவை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மனம்பிட்டிய கல்லேலாவுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஏற்பட்டிருந்த வெள்ளப்பெருக்கு தற்போது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசம நிவாரணம் கிடைக்காத தகுதியுடைய நபர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வசம நலம்புரி திட்டத்தின் விரிவான மீளாய்வை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இன்னும் நிவாரணம் கிடைக்காத தகுதியுள்ள நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. நிவாரண உதவி செயல்முறையை மேம்படுத்த கணினி மூலம் சேகரிக்கப்பட்ட தகவல்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்படுகின்றன. கணிசமான எண்ணிக்கையிலான மக்களிடமிருந்து முறையீடுகள் பெறப்பட்டுள்ளன. அவை முறையான நடைமுறைகளை பின்பற்றி முழுமையான மதிப்பாய்வு செய்யப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நலம்புரி நலனுக்காக ஒரு பெரிய ஒதுக்கீட்டை ஒதுக்குவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அமைப்பில் உள்ள இடைவெளிகளை நிவர்த்தி செய்வதற்கும் தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என தெரிவித்தார்.
எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் இறக்குமதிகள் மீண்டும் தொடங்கப்படும் போது வாகனங்கள் விலைகள் குறைக்க வாய்ப்புள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். உள்ளூர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியின் போது பேசிய அமைச்சர் கேரத், வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களின் கீழ் மீண்டும் தொடங்கும் என்றும் கடைசி கட்டம் தனியார் வாகனங்களுக்கும் என்று கூறினார். அந்நிய செலாவணியை பாதுகாக்கும் அதே வேளையில் வாகன இறக்குமதி அனுமதிக்கப்படும் என்ற வரி வரிகளில் மாற்றங்கள் இருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் உள்ளூர் சந்தையில் வெளியிடப்படும் போது தற்போதைய போட்டி விலைகளின் அடிப்படையில் வாகனங்களின் விலைகள் குறைவு ஏற்படக்கூடும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஐந்து ஆண்டு பதவிக்காலத்தில் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்பதையும் அமைச்சர் விஜித கேரத் உறுதிப்படுத்தினார். வாகனத்தை பயன்படுத்துவதற்கு இரண்டு மாற்று வழிகள் இருப்பதாக கூறிய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கப்பட்ட வாகனத்தை பயன்படுத்தி ஐந்து ஆண்டுகளின் முடிவில் அதை அரசாங்கத்திடம் திருப்பிக் கொடுக்கலாம் அல்லது அவர்களின் பதவிக்காலத்தில் முடிவில் வாகனத்தின் தற்போதைய விலையை அரசாங்கத்திற்கு செலுத்தி உரிமையை பெறலாம் என்று கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் அடுத்த இராஜாங்க செயலாளராக புளோரிடா செனட்டர் மார்க்கோ ரூபியோ தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரது நியமனத்தை அமெரிக்கா செனட் சபை உறுதிப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அமைச்சரவைக்கு முதலாவது உறுப்பினராக மார்க்கோ ரூபியோ நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த காலங்களில் செனட் வெளியுறவு குழுவில் பணியாற்றிய அவர் ஈரான் மற்றும் சீனாவுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாடுகளை எடுக்கும் ஒருவராக கருதப்படுகிறார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.